யுத்தத்தில் ஹல்பு மக்கள் அகதிகளாகவே மாறுறார்கள். வீடு வாசல் ஒன்றுமே இல்லை. அடிச்சுட்டா ஹல்ப. எத்தனை பேர் இருக்கிறான் ஹல்புல? இந்த கொழும்பு மாதிரி தான் ஹல்பண்டா பெரிய இடம். இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அவ்வளவு மக்கள் உள்ளதை ரஷ்யாவை கொண்டு வந்து அழிக்கிறான், Muslim அழிக்கிறான். பஷார் அல் அசாதை பொறுத்தளவில் அவனை பத்தி இந்த இரவுல நீங்க எல்லாம் துவா செய்ய வேண்டும், அவனுக்கு எதிராக துவா செய்ய வேண்டும் என்பதற்கு சொல்றேன். பஷார் அல் அசாத் யாரு தெரியுமா? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க அஞ்சு வருஷத்துக்கு பிறகு, சிரியா பிரச்சனைக்கு பிறகு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஊர்ல சர்ச்சில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க. வீடியோ பார்க்கிற நேரம் நான் அசந்து போயிட்டேன். ஏனண்டா பஷார் அசாத் போறான், சிரியா கவர்மெண்ட் தலைவன், அவன் பக்கத்துல ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை தலையில போட்டு இல்லை, சரிப்பா ஏதாவது இப்படி மா இப்படி போட்டு அதுவும் இல்லை, களத்திலையோ எதுலையுமே போட்டு இல்லை, அசல் வெள்ளைக்காரி பக்கத்துல போறாங்க. போனா முழுக்க கருப்பு உடுத்த, தலையை மறைச்சி எல்லாத்தையும் மறைச்சி அபாயா போட்டு ஸ்கார்ஃப் போட்ட பெண்கள் முழுக்க கருப்பு. கை கொடுக்குறான், அவ்வளவு பெண்கள் கையை கொடுத்துட்டு ஹக் பண்ணி கொள்றாங்க. ஓஹோ, Muslim பொம்பளை இப்படி செய்ய மாட்டாங்களே, கை கொடுக்க மாட்டாங்களேன்னு பார்த்தா அது சர்ச். அங்க உள்ள கிறிஸ்தவ பெண்கள் எப்படியா எங்க நாட்டுல மாறி நாங்க இஸ்லாமிய அடிப்படையில் எல்லாத்தையும் மறைக்கிறோமே, தலையில இருந்து உடம்புல இருந்து கை வரைக்கும் எல்லாத்தையும் மறைக்கிறோங்க. அவ்வளோத்தையும் மறைச்சா அது யாருப்பா வெள்ளைக்காரி பக்கத்திலே போறான்னு பார்த்தா அஸ்மா அல் அசாத் பொண்டாட்டி, ஐரோப்பால படிச்சவன், தலையில இல்ல மேல இல்ல, அசல் வெள்ளைக்காரி பொண்டாட்டி போறா. கிறிஸ்தவ பாதிரியார்கள் உள்ள அந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் முழுக்க மறைச்சிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், கம்யூனிசத்தை கொண்டு வந்து அப்படியே அந்த சிரியாவில் வைக்கிற இஸ்லாமிய சப்ஜெக்ட் ஒண்ணுமே இல்லை. இவன் தான் பஷார் அல் அசாத். இவன் என்ன பண்றான்? புடிச்சு எங்க ஆட்கள் எல்லாத்தையும் கொல்றான். அஹ்லு சுன்னா வல் ஜமாத் என்றால் நானும் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறோமே, இந்த உறவுகள் தாங்க பாதிக்கப்படுறாங்க.